அமுதா மேடம், நீங்க வாசிங்க.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இந்த கவிதை தான் இப்போ மிக எளிதாக எழுதின. கருவேப்பிலை கொத்து போல பிள்ளையை வளர்த்தேன் என்பார்கள், கேட்டதுண்டா? கருவேப்பிலை கொத்து போல பிள்ளையை வளர்த்தேன் என்பார்கள், கேட்டதுண்டா? கருவேப்பிலை வளர்ப்பது அவ்வளவு எளிதான செயலா என்ன? கருவேப்பிலை வளர்ப்பது அவ்வளவு எளிதான செயலா என்ன? வெள்ளை பூவோடு கைகுலுக்க வந்த கொத்தமல்லியை பார்த்திருக்கிறீர்களா? கொத்து கொத்தான பூக்களோடு மணமோடு வரக்கூடிய அவை இரண்டும் வாசனைக்கு மட்டும்தானா? கருவேப்பிலை கொத்தமல்லி இரண்டும் வாசனைக்கு மட்டும்தானா? வாசல் வரும் மூலிகைகள் அவை, அறிவீராணி? வாசல் வரும் மூலிகைகள் அவை, அறிவீராணி? அத்தனை சத்துக்களும் இருக்கிறதாம் அதற்குள்ளே, அத்தனை சத்துக்களும் இருக்கிறதாம் அதற்குள்ளே. கூகுள் ஒரு படமே காட்டியது. கூகுளில் தேடினேன், கூகுள் ஒரு படமே காட்டியது. பயனை மட்டும் துய்த்துவிட்டு தூக்கி எறியும் மனிதர்களே, பயனை மட்டும் துய்த்துவிட்டு தூக்கி எறியும் மனி தூக்கி எறியும் மனிதர்களே, வெப்பத்தில் வெந்து எண்ணெயில் தீந்து கறி குழம்பு ரசத்தோடு துவையலாக தட்டு வரை உன்னை போல் நான் மாற கனவோடு வந்தேன். வெப்பத்தில் வெந்து எண்ணெயில் தீந்து கறி குழம்பு ரசத்தோடு துவையலாக தட்டு வரை உன்னை போல் நான் மாற கனவோடு வந்தேன். ஒவ்வாமை செய்யாத ஒப்பில்லா உணவு நான், ஒவ்வாமை செய்யாத ஒப்பில்லா உணவு நான். தூக்கி எறியாதீர், தூக்கி எறியாதீர், துன்பம் செய்யாதீர். நொந்த குரலில் கருவேப்பிலை கொத்தமல்லி பேசுவது காதில் விழுகிறதா நண்பர்களே? கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பேசுவது காதில் விழுகிறதா நண்பர்களே? நன்றி, வணக்கம்.